Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணையை பற்றி இன்று நீ ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்து கொண்டால்தான் நீ எந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய், உனக்காக உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்ற உண்மையை புரிந்து கொள்வாய். அன்பு குழந்தையே, எக்காரணத்தை கொண்டும் இது உனக்கானதில்லை என்று தள்ளிவிட்டு போகாதே. என் வார்த்தையை ஒரு முறைதான் முழுமையாக கேட்டுப்பாரே, பின்பு பார் நடப்பது என்னவென்று தெளிவடைந்து கொள்வாய். நீ யாருக்கும் யாருடைய மனதையும் புரிந்து கொள்ள முடியாத இந்த சூழலில் நேருக்கு நேர் இருந்தாலே புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இப்பொழுது உன் வாழ்க்கை துணை எங்கோ இந்த நேரத்தில் அவர் மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார் என்பதை உனக்கு நான் தெரியப்படுத்துகிறேன் என்றால் என்னை தள்ளிவிட்டு போகலாமா? புரியாமல் நடந்த பிரச்சனைகளுக்கு காரணங்கள் எத்தனையோ. புரிந்து கொண்டால் அன்றே பிரச்சனைகள் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையும் சுமூகமாக போயிருக்கும். ஒருவருக்கொருவர் அவசரப்பட்டு வாய்விடும் இந்த வேளையில் யாராவது ஒருவர் நல்லவர்களாக இருந்தால் பிரச்சனையை சின்னதாக்கி எடுத்து சென்றிருக்கலாம். ஆனால் அதற்கு அங்கே ஆள் இல்லை. உன்னை விட கோபப்பட்டு உன்னை விட வார்த்தைகளை கொட்டி உன் வாழ்க்கையையும் இப்படி செய்ததின் காரணம்தான் என்று தனியாக நின்று கொண்டிருக்கின்றாய். நீ ஒருவரின் மனதை அதிவேகமாக காயப்படுத்தி விடலாம் வார்த்தைகளால். ஆனால் அது வார்த்தைகளால் மனதில் இருக்கும் காயங்களை ஆரம்பிக்க முடியாது. அந்த காயத்தின் வலிகளை கொடுத்து கொண்டேதான் இருக்கும். அதற்கு கால அவகாசமும் கொடுத்துதான் தீர வேண்டும். ஒரு அடி அடித்தாலும் அது ஆறிவிடும் அல்லவா? அது மறந்துவிடும் அல்லவா? ஆனால் வார்த்தைகளின் வலியை தாங்க முடியாமல் இருப்பது உனக்கும் ஆகத்தானே இருக்கிறது. யாராவது ஒருவரின் வார்த்தை கடினமாக இருந்தால் உன் மனம் எத்தனை பாடுபடும். அதுபோல்தானே எல்லோருக்கும் இருக்கும் என்ற நிலையை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொண்டாய். இங்கே யார் மனதையும் யாரும் காயப்படுத்தாமல் வாழ்க்கையும் நல்ல வழி பாதையில் நடந்து கொண்டிருக்கும். யாரும் அதை யோசிக்க தயாராக இல்லை. நேரம் இல்லை, நேரம் இல்லை என்று கடந்து சென்று விடுகிறார்கள். யாரையும் யாரும் சமாதானப்படுத்தும் இடத்திலும் இல்லை. கஷ்டப்பட்டால் பட்டு போய்விட்டு கொண்டிருக்கட்டும், முடியாமல் இருந்தால் புரியாமல் இருந்து விட்டு போகட்டும் என்று அடுத்த வேலையை கவனிக்க சென்று விடுகிறார்கள். இப்படி இருப்பதால் தான் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் சரியாகாமல் நின்ற இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றது. நீயும் அப்படி இருந்து விடாதே. உன் வாழ்க்கை துணையை பற்றி சொன்னது எல்லாம் பொய்யான வார்த்தைகள். ஒருவரின் மீது ஆசையோ பக்தியோ இருந்தாலும் அதை தவறானதாக இன்று ஏன் எடுத்துக்கொள்ள வேண்டும்? அதுவும் உன் வாழ்க்கை துணையின் மீது போட்ட பழி வீணான பழி. உன் வாழ்க்கை துணை பிறரை பார்த்தால் பரிதாபப்படுவார், இரக்கப்படுவாரே ஒழிய யாரை பார்த்தும் இதனால் வரை ஆசைப்பட்டதும் இல்லை, அந்த ஆசைப்பட்ட எதுவும் அவர்களிடத்தில் இல்லை என்ற காரணத்திற்காகத்தான் இன்று உன் வாழ்க்கை துணையோடு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். உண்மையை புரிந்து கொண்டு பழி போட்டவர்களை நம்பி உன் வாழ்க்கையை இன்னும் ஏமாற்றிக் கொண்டிருக்காதே. நீ உன் வாழ்க்கை துணையை மனதார ஏற்றுக்கொள். பழி பாவங்களின் நம்பாதே. கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்ற சொல்லுக்கு இடம் கொடுக்காதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.